அப்ப அசாம்ல உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்னா அங்க நீங்க எஸ்ஐஆர் பண்ண மாட்டீங்க. இதுவே தமிழ்நாடு இல்ல கேரளா போன்ற மாநிலங்கள்ல அதே வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்னா நீங்க பண்ண மாட்டீங்க. அப்படின்னா அசாம் இந்தியாவில தானே இருக்கு, தமிழ்நாடு கேரளா உள்ளிட்ட மாநிலங்களும் இந்தியாவில தானே இருக்கு. அப்ப இந்தியாவில வந்து ஒரு மாநிலத்துக்கு பொருந்துகிற ஒரு சட்டமோ ஒரு வரைமுறையோ ஒரு செயல்பாடோ ஏன் வந்து இன்னொரு மாநிலத்திற்கு பொருந்தாது? இப்ப பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு ஒரு தனி விதியும், பாஜக ஆளாத எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களுக்கு ஒரு தனி விதியும் சொல்றதுக்கு அப்படி சொல்கிற ஒரு தேர்தல் ஆணையம் எப்படி வந்து தேர்தலை வந்து நியாயமாக நடத்த முடியும் நம்ம எதிர்பார்க்கிறோம்? இதுதான் வந்து நம்ம கேட்கிறோம். இதுல வந்து பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு தேசிய குடிமக்கள் பதிவேடு, குடியுரிமை குடியுரிமையை சரிபார்க்கிறது, ஒரு தேசிய குடிமக்கள் பதிவேட்டை உருவாக்குறதுங்கிறது வந்து ஒரு நீண்ட காலம் பிடிக்கும். முதல்ல அதை செய்யலாமா வேண்டாமாங்கிறதே வந்து ஒரு சட்ட ஒரு சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு விவாதம். அதற்கு வழக்கு நம்ம நிலுவையில் இருக்கு. நாடாளுமன்றத்துல நிறைய பிரச்சனைகள் தொடர்பா நடந்துட்டு இருக்கு. அப்ப நீங்க வந்து அப்படி குடியுரிமை பதிவேடு நீங்க செய்யணும்னு வந்து நீங்க உச்சநீதிமன்றத்துல இருந்து உத்தரவு வாங்குனீங்கன்னா கூட அது சரியில்லை. ஏற்கனவே இந்தியால காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்துட்டு இருக்கிற நம்மளுடைய குடியுரிமையை நிரூபிக்க சொல்றதுக்கு இந்த உள்துறை அமைச்சகமோ தேர்தல் கமிஷனோ யாரு, அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குதுன்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம எல்லாரும் இந்தியனா இல்லையான்னு இவங்க சந்தேகப்படுறாங்களா?